மகாலட்சுமியே நமக. atchayatiruthiya பற்றி ஒரு சில வார்த்தைகள். இந்த வருஷம் மே மாதம் வெள்ளிக்கிழமை பத்தாம் தேதி அன்னைக்கு atchayatiruthiya வருது. அது வந்து atchayatiruthiya வந்து எந் எந்த அளவுக்கு ஒரு ரொம்ப நல்ல நாள், மகத்தான நாள் அப்படின்றத நம்ம சில விஷயங்கள் ரொம்ப ரொம்ப நல்ல க இதெல்லாம் நடந்திருக்கு. அதில் ஒரு சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, கனகதாரா ஸ்தோத்திரம். அவர் வந்து ஆதிசங்கரர் வந்து கனகதாரா ஸ்தோத்திரம் நம்ம எல்லாருக்கும் அருளிய ஒரு நல்ல நாள். அது வந்து லக்ஷ்மி கிட்ட வந்து அவர் வந்து தங்க நெல்லிக்கனி பெற்று அதை ஏழைக்கு கொடுத்த ஒரு மகத்தான நாள். கிருஷ்ணர் வந்து கிருஷ்ணருக்கு குசேலர் அவல் கொடுத்து அவருடைய ஏழ்மை நிலையிலிருந்து விடுதலை பெற்று ஒரு நல்ல நிலைமைக்கு வந்த நல்ல நாள். இது வந்து எல்லாருக்குமே தெரியும். குசேலர் வந்து ஒரு ஏழையாக இருந்தவர் அந்த கிருஷ்ணருக்கு அந்த அவலை கொடுத்த உடனேயே அவருடைய நிலைமையே ரொம்ப நல்லா மாறிடுச்சுங்களா. அது அந்த நாள் தான் இது atchayatiruthiya நாள். பரசுராமர் அவதாரம் எடுத்து உள்ள வந்து அவதாரம் எடுத்த ஒரு நல்ல நாள். எப்படி கிருஷ்ணர் ராமர் அவதாரம் வந்து ரொம்ப முக்கியமான நாளோ அதே மாதிரி பரசுராமர் அவதாரமும் ரொம்ப முக்கியமான நாள். அது கூட atchayatiruthiya அன்னைக்கு தான் நடந்திருக்கு. தேவேந்திரன் வந்து பலிச்சக்கரவர்த்தியிடம் வந்து போரிட்டு அவருடைய ஐஸ்வர்யம் பதவி எல்லாத்தையும் இழந்து நிர்கதியாக நிற்கும்போது ஆச்சாரியார்களால் உபதேசிக்கப்பட்டு atchayatiruthiya அன்னைக்கு தான் அவர் வந்து அதாவது தான தர்மங்கள் செய்ய சொல்லி அவருக்கு உபதேசம் பண்ணுறாங்க. அந்த தான தர்மங்கள் செய்து அவர் வந்து திரும்பவும் அந்த பதவி, திரும்பவும் அந்த ஐஸ்வர்யம் எல்லாத்தையும் மீட்டெடுத்த ஒரு மகத்தான நாள் அந்த atchayatiruthiya அன்னைக்கு. அந்த நாள் தான் அது. இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. நம்ம கூட தங்கம் வெள்ளி வாங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அதை விட முக்கியமானது வந்து சி தான தர்மங்கள். சின்ன சின்ன ஒரு அதாவது ரொம்ப முக்கியமானது, ஆனால் சின்ன சின்னது ஒரு குடை, ஒரு வயதானவங்களுக்கு குடை வாங்கி கொடுக்கறது, இல்லாதவங்களுக்கு ஒரு காலுக்கு அணியக்கூடிய செருப்புகள் வாங்கி கொடுப்பது, துணிமணி வாங்கி கொடுப்பது, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன இதெல்லாம் செஞ்சாலும் நம்மளுக்கு வந்து நிறைய புண்ணியங்கள் கிடைக்குது. அந்த மாதிரி ஒரு மகத்தான ஒரு நல்ல நாள். நம்ம வந்து பானகம், நீர்மோர் இதெல்லாம் வந்து கொடுத்து அவங்க வந்து பருகும்போது நம்மளுக்கு வந்து அந்த ஒரு தாகத்துக்கு கொடுத்தது அது நினச்சி நம்ம ரொம்ப நம்மளுக்கு ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருக்கும் இல்லைங்களா. அந்த நாள் வந்து அது மாதிரி செஞ்சு அஷ்டத்தி atchayatiruthiya அன்னைக்கு அந்த மாதிரி நம்ம பானகம் நீர்மோரெல்லாம் கொடுத்து அந்த ஒரு நல்ல ஒரு புண்ணியத்தை தேடிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. நாம் வந்து தான தர்மங்கள் செய்து புண்ணியத்தை தேடிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். இது மாதிரியே எல்லாரும் நீங்களெல்லாமும் அன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான தர்மங்கள் செஞ்சு கோ ஒரு நல்ல புண்ணியத்தை தேடிக்கணும். அதே மாதிரி கோயிலுக்கு சென்று அன்னைக்கு வந்து சந்தன காப்பு இருக்கும். குளி சா சுவாமியை குளிர வைக்கிறதுக்கு சந்தன காப்பு அதில் வந்து காப்பு எல்லா கடவுள்களும் இருக்கும். அதை வந்து நாம் அன்னைக்கு போய் தரிசனம் பெற்று அந்த நாளில் வந்து நம்ம வந்து சுவாமியோட அருளை பெ வந்து நம்ம கண்டிப்பாக பெ பெற வேணும். அதனால் நம்ம கண்டிப்பாக சாமிக்கு போயிட்டு அன்னைக்கு வந்து தரிசனம் பண்ணிவிட்டு எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் போய் சுவாமி தரிசனம் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் செஞ்சு எல்லாரும் புண்ணியம் தேடிக்கணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஓம் மகாலட்சுமி நம.